பேஸ்கெட் பால் டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது கனடிய அமெரிக்கராக இருந்த ஜேம்ஸ் நைஸ்மித் அப்படின்ற ஒரு பர்சன். இவர் ஒரு கல்வியாளர், மருத்துவர், விளையாட்டு பயிற்சியாளர், பத்தாததுக்கு ஒரு கிறிஸ்டின் மத போதகராகவும் இருந்த ஒரு பர்சனு. இவர் இந்த குளிர்காலம்லாம் வருது, பசங்க எல்லாருமே சரியாக விளையாடுறது இல்லை, ஏன்னா வெளியில் எப்படி அவங்களால போக முடியாது, அப்போ வீட்டுக்குள்ளேயே அவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படின்லாம் யோசிச்சிருந்த சமயத்தில் தான் ஸ்ப்ரிங் ஃபீல்டு அப்படின்ற ஒரு காலேஜில் ஒரு வேலை செஞ்சு இருந்திருக்காரு. அப்போது பசங்களுக்கு ஏதாவது ஒரு கேமை ரெடி பண்ணலாமே, ஒரு இன்டோர் கேமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அது அதிகமான ஒரு உடல் உழைப்பு தரக்கூடிய ஒரு கேமாக இருக்கணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசித்து ரெடி பண்ண ஒரு கேம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ்கெட் பால். அதன்படி ஒரு ரெண்டு டீமை ரெடி பண்ணுறாரு அவங்க கூட அங்கே படிக்கக்கூடிய பசங்களை வச்சு. அது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஃபஸ்ட் டைமாக அந்த கேமுன்றது இந்த டேட்டில் விளையாடப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பதிமூணு விதிகளை உருவாக்குறாரு. அதை அப்படியே பொது வெளிகளில், அதாவது மற்ற ஸ்கூல் பசங்களோட விளையாடுறது, காலேஜ் பசங்களோட விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பொதுவான கேமாக வெளியில் அவங்க விளையாடுனதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம். அதை தொடர்ந்து இந்த கேம் பயங்கர ஃபேமஸாக நிறைய ஸ்கூல்ஸ்லேயும் காலேஜஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா முழுக்க.